மக்களே வணக்கம். குழம்பு அடுப்பில் இருக்குது, மீன் ரோஸ்ட்டுக்கு பரட்டி வச்சுருக்கு. அவர் அவங்களுக்கு ஆட்டோ ஏதோ கொஞ்சம் வேலைன்னு வெளியே போயிட்டார். மணி பத்துக்கு மேலே வந்து செஞ்சுட்டா நீ சாப்பிடுமான்னாரு. குழம்பு ரெடி ஆயிடுச்சா? ம் நல்லா அந்த குழம்பு நல்லா அந்த மேல் நுர வெள்ளையாக இருக்கிற நுரையெல்லாம் அடங்கிடணும். அடங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்ப கொஞ்சோண்டு பெப்பர் பொடி போட்டு அடுப்பு சிம்மில் வச்சு மீன் எடுத்து போட்டோம்னா மீன் குண்டாவில் வைக்கலாம். இன்றைக்கி குழம்பு குழம்பு கொஞ்சம் எச்சா போச்சு, அதனால கறி செய்கிற வடைச்சட்டியில் நாங்கள் அதுக்குன்னு தனியாக தான் வச்சுருப்போம். இந்த பருப்பு போடுறது மற்றது இந்த காய் இது பண்ணுறது அதெல்லாம் எதுவும் தனியாக தான் இதுக்குன்னு வச்சுக்குவோம். குழம்பு நல்லா வெந்து வந்ததை அந்த வெள்ளை நுரையெல்லாம் யாருக்கும் குழம்பு வைக்க தெரியாதெல்லாம் இல்லை, சொன்னால் அது மாதிரி அவங்களும் வைப்பாங்க. யாருக்கும் ஒன்றும் தெரியாதில்ல இல்லை, யாருமே கற்றுக்கிட்டு வர்றது கிடையாது. எல்லாம் செய்ய செய்ய தான். நான்லாம் சின்ன பிள்ளையில அம்மா இல்லாத வளர்ந்ததே. எங்கள் வீட்டில் ஒரு அக்கா நாலு பேருன்னா ரெண்டாவது அக்கா தான் தாய் போல் எங்களுக்கு. இதே கூட பாருங்க, இன்னும் கொஞ்சம் அந்த வெள்ளை நுரை இருக்குது, கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றணும். மீன் குழம்பு ரோஸ்ட்டு பரட்டி வச்சுருக்குது. அது நல்லா அந்த வெள்ளை நுரை கூட இன்னும் கொஞ்சம் இருக்குது, அவசரப்பட்டு போடக்கூடாது. இப்போ அந்த வெள்ளை நுரை இருக்கிறப்ப என்ன ஆச்சுன்னா மீன் போட்டோம்னா குழம்பு வந்து எவ்வளோ திக்காக இருந்தாலும் மீன் அந்த வெள்ளை நுரையெல்லாம் அடங்கிறதுக்குள்ளே போட்டோம்னா குழம்பு வந்து நீர்த்த மாதிரி ஆயிரும். அவ்வளோ ருசியாக வச்சாலும் அது ஒரு மாதிரி சலசலன்னு இருக்கும். நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு வரணும். அது வேறு எங்கே வீட்டுக்குள்ளே கொண்டு போய் வச்சுட்டோன்னா பாட்டில் அந்த பாட்டிலில் தீர்ந்து போச்சு. கிச்சன் தான் உள்ளே இருக்குது. என்ன பண்ணுறோம், ரெண்டு பேர் தான். உரம்புறைங்கெல்லாம் வந்தால் போனால் தான் யார், நம்ம ரெண்டு பேர் தான். ஒருத்தர் சமைச்சோமா அவத்தையா சாப்பிட்டோமா டிவி பார்த்துக்கிட்டு. இந்த எண்ணெய் இங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, ஓ இங்கே இருக்குது. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்ற, நல்லெண்ணெய் கொஞ்சம் ஊற்றணும்னா மிசிறு நல்லா ஊற்றி வைக்கணும். கொஞ்சம் அப்படி நல்லெண்ணெய் ஊற்றினோம்னா கொஞ்சம் பெப்பர் தூள், இன்னும் ஒரு நிமிஷம் குழம்பு பாருங்கள், அந்த வெள்ளை நுரையெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ மீன் போட்டோம்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் அந்த சூட்லேயே அஞ்சு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடணும். அந்த சூட்லேயே மீன் அப்படியே நொத நொதன்னு வெந்துடும். ஆறா மீன் போட்டால் தான் அந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் வேக விடணும். முளைக்கீரை அப்படி ஞாயிற்றுக்கிழமை எடுத்தார். அது என்னமோ இன்றைக்கி கொஞ்சம் வீட்டில் வேறு வேலையாக கொஞ்சம் இன்றைக்கி லைனுக்கு போகல, வண்டி சர்வீஸுக்கு போகணுமா அப்படின்னாரு. அப்புறம் நேற்று என்னமோ ஆச்சி புக்கு வாங்கிறதுக்கு ஆத்தூர் போகணுன்னாரு. அப்புறம் எல்லாம் வேலையாக அலைஞ்சிட்ருக்கோம். போகிறாரு வர்றாரு, நம்ம என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருக்க முடியுமா? சரி மீன் எடுத்துட்டு வரட்டுமா அம்மா? சரிப்பான்னு. அவ்வளோதாங்க. அஞ்சு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அந்த குழம்பே கொதித்து வெந்து போய் கிடக்குது. ரொம்ப நேரம் விட்டோம்னா அப்படியே ஒரு மாதிரியாக ஆயிரும். மீன் ரோஸ்ட்டு மத்தியானம் சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மேலே போட்டு கொடுத்துக்கலாம். பாய் மக்களே. எனக்கு கொஞ்சம் பருப்பு சட்னி இருக்குது. சாதம் ஒன்றரை டம்ளர் போட்டு வடித்து வச்சுருக்கேன். அவர் வெளியே போயிருக்காங்க, வரட்டு. ஒரு மணி ஆகுதா பன்னெண்டு மணி ஆகுதா? நம்ம இதுக்கெல்லாம் நைட்டில் தோசைக்கு கொஞ்சோண்டு தக்காளி சட்னி அரைமான்னாரு. சரி கடல சட்னி சாம்பாரே ஒரு மாதிரியாக இருக்குது, நைட்டு ஒரு நேரத்துக்கு தானேம்மான்னாரு. சரிங்க மக்களே, பாய். பசி எடுத்துக்கிச்சு.